1961 John F Kennedy அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஆன அப்புறம் இப்போதைக்கு என்னதான் இந்த space எக்ஸ்ப்ளோரேஷனில் சோவியத் யூனியன் எங்களோட மிக பெருசாக வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் 1970க்குள்ள அடுத்த 10 வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக நாங்கள் தான் முதல் ஆளாக நிலவில் மனிதனை இறக்குவோம், இந்த space ரேஸில் நாங்கள் மட்டும் தான் ஜெயிப்போம் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லியிருந்தாரு. இந்த சமயத்தில் அமெரிக்கன் சைட்ல இருந்து எந்த ஒரு விண்வெளி வீரரும் ரெடியாக இல்லை. அப்போதைக்கு 15 மினிட்ஸ் space ஃபிளைட் டைமிங் மட்டும் தான் ஒரு பைலட்டுக்கு இருந்திருக்கு. பட் அதுவே ரஷ்யன் சைடு அந்த சோவியத் யூனியன் இருந்து பார்த்தீங்கன்னா யூரி கேகரின்ங்கிற ஒருத்தரை விண்வெளிக்கே அமிச்சிட்டாங்க. என்ன தைரியத்தில் இவர் நிலவுக்கே அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லி யாருக்கும் புரியாத அந்த சமயத்தில் நாசா இது எப்படியாச்சும் உண்மையாக்கியே தீரணும்னு சொல்லி அங்கே தான் அப்போலோ ப்ரோக்ராம்ஸை கிக் ஆஃப் பண்ணுறாங்க. நிலவத்தோட எடுத்த முதல் முயற்சி அப்போலோ 1லயே 3 அஸ்ட்ரானட்ஸ் விண்வெளி வீரர்கள் பலி கொடுக்கப்படுறாங்க. எப்படி எப்படி அந்த வீரர்கள் இறந்தாங்க, இந்த இறப்பு நாசாவை எப்படி மாற்றி அமைச்சது? This is unsigned Apollo 1 accident. நிலவில் மனிதனை இறக்கே தீர்வோம் அப்படின்னு சொல்லி ஜான் எஃப் கென்னடி சொன்ன அடுத்த வருஷம் நாசா 2 புது ப்ரோக்ராமை கிக் ஆஃப் பண்ணுறாங்க. Mercury programs and Gemini program. மெர்க்குரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அஸ்ட்ரானட் space க்கு போகிற மாதிரி இருக்க ஒரு சிங்கிள் கேப்சூல் சிஸ்டம் இருக்கும். அதுவே ஜெமினியில் 2 அஸ்ட்ரானட் space க்கு போயிட்டு வரலாம். இந்த ப்ரோக்ராம் மூலியமாக தான் நிறைய புது புது அஸ்ட்ரானட்ஸை நாசா ட்ரெயின் பண்ணி தங்களுக்காக உருவாக்க ஆரம்பிச்சாங்க. இதில் முதல் முதல்ல அமெரிக்கன் சைட்லேருந்து space க்கு போனது ஆலன் ஷெப்பர்ட் 1961 மெர்க்குரி ப்ரோக்ராமில் போனார். அதை தொடர்ந்து ஜெமினி ப்ரோக்ராமில் எட் ஒயிட்டுங்கிற ஒருத்தர் 1965 முதல் அமெரிக்கனா space வாக் பண்ணுறாரு. இந்த ப்ரோக்ராம் கூடவே சேர்ந்து தான் அப்போலோ சாட்டன் ப்ரோக்ராமும் ஸ்டார்ட் பண்ணப்படுது. இதில் தான் இந்த ஐகானிக் அப்போலோ space கிராஃப்டோட அந்த டிசைனை பண்ணுறாங்க. மாடுலர் டிசைன், நிலவில் தரையிறங்கிறதுக்கான ஒரு லேண்டிங் மாடியூலும் நிலவை சுற்றி வரதுக்கான ஒரு ஆர்பிட்டல் மாடியூல்னு சொல்லி 2 மாடியூலால் உருவாக்கப்பட்ட இந்த அப்போலோ space கிராஃப்ட் ஸ்பேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டாக் ஆகணும். அதை 1966 சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தியே காமிச்சிடுறாங்க. அண்ட் இந்த டாக்கிங்கில் நம்ம நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் ஒரு முக்கியமான ஆஸ்ட்ரானட்டாக இருந்தார். இந்த அப்போலோ சாட்டன் மிஷன்ஸ் 201, 2, 3ன்னு சொல்லி மூணுமே அன்க்ரூடு மிஷனாக தான் இருந்திருக்கு. ஸோ space இல் இந்த டாக்கிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் தான் டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. AS-204 Apollo Saturn 204 தான் முதல் இந்த ஆஸ்ட்ரானட்ஸை வச்சு க்ரூடு மிஷனை அதை டெஸ்ட் பண்ண பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் இவங்க உருவாக்கின எல்லா space கிராஃப்ட்டும் ஏதோ ஒரு வகையில் சில இடங்களை பழுதடி தான் செஞ்சது. எல்லாமே ஒரு ஓல்டு ஸ்டைல் ஆஃப் டிசைனிங்கில் தான் இருந்திருக்கு. நிறைய பிளம்பிங்கு, நிறைய எலக்ட்ரிக்கல் பிரச்சனைலாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்திருக்கான். பட் இதெல்லாத்தையுமே பெருசாக கண்டுக்காம எப்படியாச்சும் மனிதனை நிலவில் இறக்கி ஆகணும் அப்படிங்கிற தாட்டில் மட்டும் எல்லா விதமான அந்த மிஷின்ஸ், எல்லா விதமான அந்த எரர்ஸ் எல்லாத்தையுமே தட்டி கழிச்சு அவசர அவசரமாக தான் இந்த space கிராஃப்டை உருவாக்க ஆரம்பிச்சாங்க நாசா. இது சில அஸ்ட்ரானட்ஸ் மத்தியில் ஒரு விதமான பதட்டத்தை ஏற்படுத்த தான் செஞ்சது. AS-204 டெக்னிக்கலாக அதுதான் அப்போலோ 1. பட் அப்போலோங்கிற பேர் அப்போதைக்கு கொடுக்கப்படலை. இந்த AS-204 mission அப்போ க்ரூ மெம்பர்ஸை இறக்கி இந்த டெஸ்டிங்கை பிளான் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் க்ரூட் டெஸ்டிங் மிஷன். இந்த AS-204ஓட உண்மையான க்ரூவாக இருந்தவங்க கஸ் கிரிசம். இவர் தான் கமாண்ட் பைலட் அண்ட் டெக்னிக்கலாக அந்த அப்போலோ ப்ரோக்ராம்ஸோட ஒரு சீனியர் அஸ்ட்ரானட்னு சொல்லலாம், மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ட் அஸ்ட்ரானட் கூட. எட்வர்ட் ஒயிட் 2 அமெரிக்காவோட முதல் space வாக் பண்ண அஸ்ட்ரானட்.
ராஜர் பி சாஃபி, இவர் ஒரு ருக்கி ஆஸ்ட்ரானட் தான், எக்ஸலண்ட் பைலட்டாக இருந்திருக்காரு. ஸோ அவரையுமே இந்த க்ரூ மெம்பரில் ஒருத்தராக சேர்த்துருக்காங்க. இவங்க 3 பேர் தான் டெக்னிக்கல் Apollo 1 க்ரூ. இவங்களை வச்சு முதல் CSM Apollo command and service மாடியூலோட testing வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாங்க. இந்த சமயத்தில் மொத்த ப்ரோக்ராம்ஸ் அண்ட் எல்லா மிஷன்ஸுமே அவங்க ரஷ் பண்ணியிருக்க அந்த காரணத்தினால ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையுமே அளவுக்கு அதிகமான எரர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் 600க்கும் அதிகமான எரர்ஸ் அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்களாம் ஒரே ஒரு மிஷன் அப்போ. ஸோ இப்படியே தொடர்ந்து போச்சுன்னா கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் இது ஆபத்தில் முடியும்னு சொல்லி அஸ்ட்ரானட்ஸ் என்னதான் வலியுறுத்தினாலும் அந்த டெக்னீஷியன்ஸும் ஆப்வியஸாக இந்த மிஷன் ஆஃபீஸர்ஸும் அது பெருசாக கண்டுக்கிற மாதிரியே தெரியல. முக்கியமாக ஜோசப் ஷியா, அப்போலோ space ப்ரோக்ராமோட ஆஃபீஸ் மேனேஜர், இவரை தாண்டி தான் அந்த ப்ரோக்ராம்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் க்ரீன் லைட் பண்ணப்படும். ஸோ அந்த அஸ்ட்ரானட்ஸ் வந்து நிறைய டைம் இந்த ஆஃபீஸர் கிட்ட போய் இல்லை அது தப்பாக இருக்குது, இல்லை இது தப்பாக இருக்குது, மறக்காம எல்லாத்தையுமே ஃபுல்லாக செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த ஷியா ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அதை கண்டுக்காம தான் இருந்திருக்காரு. எந்த அளவுக்கு போயிருக்குன்னா ஒரு கட்டத்தில் இந்த 3 க்ரூ மெம்பர்ஸ் அஸ்ட்ரானட்ஸுமே அவங்க போகிறதா இருந்த சிஎஸ்எம் கமாண்டர் சர்வீஸ் மாடியூலோட அந்த மாடலை முன்னாடி வச்சு அதை கும்பிடுற மாதிரி ஒரு சின்ன ஃபோட்டோ எடுத்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி நாங்கள் உங்களை நம்பாமலாம் கிடையாது, பட் இருந்தாலும் நம்ம தலை மேலே என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வார்னிங்குமே எழுதி அதை ஃபோட்டோவாக சின்ன ஒரு ஃபன்னுக்காக கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த ஷியாவும் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த ப்ரோக்ராமோட சேஃப்டி வார்னிங்ஸை கன்சிடர் பண்ணாமல் தான் இருந்திருக்காரு. அந்த சிஎஸ்எம் அவங்க மொத்தமாகவே ஃப்ளேமபிள் மெட்டீரியல்ஸ் வச்சு தான் உருவாக்கியிருக்காங்க. நைலான், வெல்க்ரோ வந்து இந்த டூல்ஸ் எல்லாத்தையுமே ஈஸியாக பிடிச்சிக்கிறதுக்கு யூஸ் ஆகும் சொல்லி அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஃபோம்ஸ்னு சொல்லி எல்லாமே ஃப்ளேமபிள் மெட்டீரியல்ஸாக இருக்கு. இதை மாற்றுங்க, இல்லைனா இதை கொஞ்சம் இன்னும் சேஃப் கார்ட் பண்ணுங்கன்னு சொல்லி தான் நிறைய வார்னிங்ஸ் கொடுத்திருந்தாலும் ஷியா அந்த ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா அதை கண்டுக்கலையா, கொஞ்சம் கவனக்குறைவாக தான் இருந்திருக்காரு. February 21 வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த லான்ச் அப்போ ஆக்சுவலாக இந்த க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே இந்த space கிராஃப்டில் வானத்துக்கு போய் அந்த டாக்கிங் எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்குதா அதை மட்டும் தான் டெஸ்ட் பண்ணுவாங்க. அண்ட் முக்கியமாக கம்யூனிகேஷனை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த லான்ச்சே நடக்குது. இதில் அவங்க நிலவுக்கு போக போகிறதுல அந்த space கிராஃப்டை டெஸ்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு முன்னாடியும் அந்த டாக்கிங் நடந்திருக்கு, பட் இந்த முறை ஃபர்ஸ்ட் டைம் க்ரூ மெம்பரை வச்சு அந்த டெஸ்டிங்கை நடத்துகிறாங்க. பட் டேரெக்டாக லான்ச் அப்பவே இந்த டெஸ்டிங் பண்ண முடியல. ஸோ அதுக்கு முன்னாடி ஜான்வரி மாதம் ஒரு சின்ன ரிஹர்சல் பண்ணிடலாம், இது எப்படி போக போகுது, என்ன மாதிரி அமைய போகுது, என்னென்ன நாங்கள் விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையுமே ஒரு ஓப்பன்டான பிளக்ஸ் அவுட் ஏரியாவில் ரிஹர்சல் பண்ணலாம்னு சொல்லி Jan 27, 1967 அப்போ கேப் கெனடி ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் ஒரு சின்ன ரிஹர்சல் டெஸ்டிங் லேபை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செட் பண்ணுறாங்க. இவங்க போகிற இருந்த அந்த GSM எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டுமே ஜாயின் பண்ணாத மாதிரி கம்ப்ளீட்டாக ப்ளக்ஸ் அவுட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல தான் இந்த டெஸ்டிங் நடைபெறுது. மதியம் 1 மணிக்கு இந்த டெஸ்டிங்கை பிளான் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் உள்ளே போனால் நம்ம கஸ் கமாண்ட் பைலட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வித்தியாசமான ஸ்மெல் வருது, என்னன்னு பாருங்கன்னு சொல்லி கேட்க அந்த டெஸ்டிங் அப்படியே 2 மணி 3 மணின்னு சொல்லி ஃபைனலாக 6 மணி வரைக்கும் தள்ளி போடப்படுது. உள்ளே இருக்க சில பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிட்டு அந்த சிஎஸ்எம்குள்ளே 3 பைலட்ஸுமே உள்ளே போயிடுறாங்க. ஸோ எல்லாமே அது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. எஸ்கேப் பேட்சை க்ளோஸ் பண்ணிட்ட அப்புறம் உள்ளே இருக்கவங்களுக்கும் வெளில இருக்கவங்களுக்கும் ஒரு கம்யூனிகேஷன் எரருங்கிறது நடக்குது. கஸ் வந்து இந்த இடத்துல இப்போவே எரர் வருதுன்னா நம்ம நிலவுக்கு போன அப்புறம் என்ன மாதிரி கம்யூனிகேட் பண்ண முடியும், இதை முதல்ல சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளமை அட்ரஸ் பண்ணுறாரு. அதை நோட் பண்ணிக்கிட்ட அப்புறம் அந்த மொத்த கமெண்ட் மாடியிலுமே பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனை வச்சு ப்ரெஷரைஸ் பண்ணுறாங்க. ஸோ மொத்தமாக 100% ஆக்சிஜன் கேஸால் அந்த கமெண்ட் மாடியூல் வந்து ப்ரெஷரைஸ் பண்ணப்படுது. பண்ணப்பட்ட 5வது செகண்ட் உள்ளது அலறல் சத்தம்.
3 அஸ்ட்ரானட்ஸுமே வழியில் துடிச்சிக்கிட்டே நெருப்பு நெருப்பு அப்படின்னு சொல்லி கற்றுக்கிட்டே கதவை திறங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளேருந்து புகையுமே பார்த்தீங்கன்னா லீக் ஆக ஆரம்பிக்குது. என்ன நடக்குதுன்னே தெரியாமல் சுற்றி இருக்க இன்ஜினியர்ஸ் முடிஞ்ச அளவுக்கு அந்த எஸ்கேப் பேட்சை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அவங்களால முடியல. Because அந்த எஸ்கேப் பேட்சை ஓப்பன் பண்ணுறதுக்கே உங்களுக்கு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகுமா. அது ஈஸியாக ஓப்பன் ஆகக்கூடிய எஸ்கேப் பேட்சே கிடையாது. அதை மொத்தம் 6 போல்ட்டால் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் 3 லேயர் ஆஃப் அந்த தடுப்பும் இருந்திருக்கு. ஸோ வெளிப்பக்கம் அந்த ஹீட் ஷீல்டு, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் போட்டிருக்காங்க. அண்ட் இன்னராக இருக்கக்கூடிய அந்த எஸ்கேப் பேட்ச் வந்து உள்பக்கமாக தான் திறக்கும். இவங்க என்னதான் இப்போதைக்கு வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஹீட் ஷீல்டை ஓப்பன் பண்ணாலும் உள்பக்கமாக அந்த டோரை திறக்கவே முடியல. ஏன்னா உள்ள ப்ரெஷர் இப்போதைக்கு அதிகமாக இருக்குது. ஆக்சிஜன் ரிச் என்விரான்மெண்ட்டில் நெருப்பு பிடிச்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, அவன் நெருப்பில் வாட்டுன மாதிரி உள்ளே இருக்க அந்த அஸ்ட்ரானட்ஸ் எல்லாருமே கதறிட்டு இருக்காங்க. கதவை திறக்க முடியல, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. அண்ட் சப்போஸ் இந்த GSM high ப்ரெஷரால் வெடிச்சு செதறிச்சுன்னா இவங்க வச்சிருக்க அந்த லான்ச் பேட் கம்ப்ளீட்டாக டிஸ்மெண்டில் ஆகும். அண்ட் இவங்க உருவாக்கி வச்சிருக்காங்களே அந்த ராக்கெட், அதுவுமே வெடிச்சு செதறிடும். மிகப்பெரிய லாஸ் நடக்கும், ஏகப்பட்ட உயிரிழப்புகளும் ஆகும். பட் முடிஞ்ச அளவுக்கு அந்த இன்ஜினியர்ஸ் இந்த எஸ்கேப் பேட்சை திறக்க ட்ரை பண்ணுறாங்க. கடைசியில் 10 நிமிஷம் கழிச்சு தான் அந்த எஸ்கேப் பேட்ச் ஓப்பன் ஆகுது. உள்ளே திறந்து பார்த்தா உள்ளே மாட்டியிருந்த அந்த 3 அஸ்ட்ரானட்ஸோட அந்த விண்வெளி உடைங்கிறது அந்த கமாண்ட் மாடலோடையே உருகி ஒட்டி இருந்திருக்கு. 3 பேருமே மூச்சு பேச்சு இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. உள்ளிருந்து அதிகமான புகை வெளில வந்துட்டு இருந்திருக்கு. அந்த புகைக்குள்ள கார்பன் மோனாக்சைடு அந்த ட்ரேஸுமே இருந்திருக்கு. அந்த புகையை கட்டுப்படுத்தி உள்ளே மாட்டியிருந்த அந்த அஸ்ட்ரானட்ஸை வெளியில் எடுக்கிறதுக்கே 7 மணி நேரங்கள் ஆகியிருக்கு. 3 பேருமே இறந்துட்டாங்க. இவங்களுக்கு அதிகமான 3rd degree Burns நடந்திருந்தாலும் இவங்க இறந்ததுக்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது ஆக்ஸ்பிசியேஷன், அதாவது ஆக்சிஜன் இல்லாமல் மூளை பாதிக்கப்பட்டு இறந்திருக்காங்க. அதிகமான கார்பன் மோனாக்சைடை சுவாசிச்சிருக்க அந்த காரணத்தினால கார்டியாக் அரெஸ்டும் நடந்திருக்கு. 3 பேரோட போஸ்ட்மார்ட்டமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. திடீர்னு எப்படி உள்ள நெருப்பு பற்றிக்கிச்சு, இவங்க 3 பேர் இறந்ததுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு சொல்லி நாசா மேலே அமெரிக்கன் கவர்மெண்ட்டே ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்துகிறாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் முடிவில் 3 முக்கியமான காரணங்கள் தான் சொல்லப்பட்டுச்சு. ஒன்று, உள்ள ஏதோ ஒரு பொருள் ஷார்ட் சர்க்யூட் ஆகியிருக்கு. ஸோ உள்ள கம்ப்ளீட்டாகவே 100% ஆக்சிஜனால் நிரப்பப்பட்ட ஒரு என்விரான்மெண்ட்டாக இருக்க அந்த சமயத்தில் சின்னதாக ஏற்பட்ட ஒரு எலக்ட்ரிக்கல் ஷார்ட் சர்க்யூட்டுங்கிறது மொத்த இடத்தையுமே அடுப்பாக மாற்றிருக்கு. என்னதான் இந்த டெஸ்டிங் பிளக்ஸ் அவுட் என்விரான்மெண்ட்டில் நடத்தப்பட்டிருந்தாலும் உள்ள ஒரு எலக்ட்ரிக்கல் பிரேக் டவுனுங்கிறது நடந்திருக்க தான் செய்யுது. ரெண்டாவதாக, உள்ள முழுக்கவே அஸ்ட்ரானட்ஸ் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏகப்பட்ட எரியிற மெட்டீரியல்ஸ் தான் இருந்திருக்கு. நைலான், வெல்க்ரோ, ஃபோம், இந்த மாதிரி டக்குன்னு தீப்பற்றக்கூடிய ஃப்ளேமபிள் மெட்டீரியல்ஸ் உள்ளே இருக்க அந்த காரணத்தினால இப்படி பத்திக்கிட்ட நெருப்பு உள்ள அணையாமல் எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. ஃப்ளேமபிள் மெட்டீரியல்ஸாக மாற்றுங்க மாற்றுங்கன்னு சொல்லி அஸ்ட்ரானட்ஸ் பல முறை சொல்லியிருந்தாலும் அதை பெரிய இந்த டெக்னீஷியன்ஸ் அண்ட் இன்ஜினியர்ஸ் பற்றிலாம் கண்டுக்காமல் இருந்திருக்காங்க. அதனால் உள்ளே ஏற்பட்ட அந்த குட்டி நெருப்பு மிக பெருசாக கொழுந்து விட்டு எரியறதுக்கு எதுவும் காரணமாக அமைஞ்சிருக்கு.
மூணாவது எஸ்கேப் பேட்ச். அந்த எஸ்கேப் பேட்சோட டிசைன் ரொம்பவே காம்ப்ளெக்ஸாக இருந்ததையுமே தாண்டி உள்ளே இருக்கவங்கள காப்பாற்ற முடியாத ஒரு சுச்சுவேஷனுமே கிரியேட் பண்ணியிருக்கான். முன்னாடி சொன்ன மாதிரி 3 லேயர் எஸ்கேப் பேட்ச் அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தேவைப்படுற டூல்ஸ் இல்லாமல் அந்த எஸ்கேப் பேட்சை ஓப்பனே பண்ண முடியாது. அண்ட் இவங்க சாதாரணமாக ஒரு டெஸ்டிங் தானே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி எந்த வகையிலுமே ப்ரிப்பேர் ஆகாமல் இருந்திருக்க அந்த காரணத்தினால வழக்கத்தை விட டபுள் டைம் ஆகியிருக்கு அந்த ஹேட்சை ஓப்பன் பண்ண. ஆல்சோ அது வெளிப்பக்கமாக ஓப்பன் ஆகாமல் உள்பக்கம் திரும்புகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்க அந்த காரணத்தினால உள்ள பில்ட் ஆகியிருக்க அந்த ப்ரெஷர் வச்சு இந்த ஹேட்சை கம்ப்ளீட்டாக ஓப்பனே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் உருவாகியிருக்கு. ஸோ இந்த ஹேட்சோட டிசைனும் இந்த 3 அஸ்ட்ரானட்ஸ் ஆகிறதுக்கு முக்கிய காரணமாக மாறி இருக்கு. அந்த காரணத்தினால இந்த உடனே மாற்றணும்னு சொல்லி நாசா முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த 20 மாதத்துக்கு எந்த ஒரு க்ரூ மெம்பர்ஸை வச்சும் நீங்கள் டெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் இந்த பக்கம் நாசாவை கண்டிக்க அப்போலோ 7 வரைக்கும் நடந்த எல்லா டெஸ்டிங்குமே அன்க்ரூடு டெஸ்டிங்காக தான் இருந்திருக்கு. நாசா செஞ்ச தப்புகளை புரிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை மாற்றி அமைச்சாங்க. முக்கியமாக எஸ்கேப் பேட்ச் காம்ப்ளெக்ஸான அந்த டிசைனை கசக்கி தூக்கி போட்டுட்டு 5 செகண்டில் ஓப்பன் ஆகுற மாதிரி ஒரு எஸ்கேப் பேட்ச் அவங்க டிசைன் பண்ணுறாங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த நைலான் மாதிரியான ஃப்ளேமபிள் மெட்டீரியல்ஸ் தூக்கி போட்டுட்டு பீட்டா கிளாத், டெஃப்லான் மாதிரியான எளிதில் தீப்பிடிக்காத அந்த மெட்டீரியல்ஸை வச்சு கம்ப்ளீட்டாக கவர் பண்ணுறாங்க. அண்ட் முக்கியமாக கம்யூனிகேஷன் ப்ராப்ளமை டப்புன்னு சரி பண்ணுறாங்க. இந்த மிஷனுக்கு அப்போதைக்கு AS204ங்கிற அந்த கோட் நேம் தான் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. பட் அந்த ப்ரோக்ராமில் ஃபர்ஸ்ட் க்ரூட் மிஷனாக இது இருக்க அந்த காரணத்தினால இந்த இறந்து போன அஸ்ட்ரானட்ஸோட அந்த ஒய்ஃப்ஸ் எல்லாருமே இதை நீங்கள் முதல் க்ரூட் மிஷனாக அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் இந்த AS204ங்கிற அந்த பேரை விட்டுட்டு அப்போலோ 1ங்கிற ஒரு பேரே கொடுக்கப்படுது. அது வரைக்கும் அப்போலோ சாட்டன் ப்ரோக்ராமாக தான் இது இருந்திருக்கு. அதை தொடர்ந்து தான் அப்போலோ ப்ரோக்ராமாக இது மாற்றப்படுது. அப்போலோ 1 ஒரு மிகப்பெரிய ட்ராஜடியாக இருந்தாலும் இதில் கற்றுக்கிட்ட நிறைய விஷயங்களை நாசா அடுத்தடுத்த முக்கியமான அந்த ப்ரோக்ராம்ஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. செஞ்ச தப்புகளை திருத்தி அப்போலோ 7ல் அடுத்த க்ரூ லான்ச்சுங்கிறது நடக்குது. சக்ஸஸ்ஃபுல்லாக அது நடந்து முடிய 2 வருஷம் கழிச்சு 1969 நிலவை சொன்ன மாதிரியே 10 வருஷ கேப்புக்குள்ளே நாசா தொட்டு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைக்கிறாங்க. நிலவில் இறங்கின Neil Armstrong and Buzz Aldrin Apollo 1ஓட அந்த அஸ்ட்ரானட்ஸ்க்கு மரியாதை செலுத்துகிற மாதிரி ஒரு ட்ரிபியூட் கொடுக்குற மாதிரி அவங்களுடைய அந்த அஸ்ட்ரானட் பேட்சை வந்து பார்த்தீங்கன்னா நிலவுலேயே விட்டுட்டு வராங்க. ஸோ என்னதான் நிலவுக்கு அவங்க போகலைனாலும் அவங்க பெயர் இப்போதைக்கு நிலவில் காலத்து காலத்துக்கும் அழியாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இறந்து போன அஸ்ட்ரானட்டோட பெயர்களை அச்சடித்து அப்போலோ 15 அப்போ ஃபாலன் அஸ்ட்ரானட் பிளேட்டுங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிலவில் வைக்கப்பட்டது ட்ரிபியூட் மாதிரி. அதுலேயுமே இந்த இறந்து போன 3 அஸ்ட்ரானட்டோட பெயரும் பொறிக்கப்பட்டிருக்கு. தவறு செய்கிறதுங்கிறது மனித இயல்பு தான். ஆனால் அதை மட்டுமே நினச்சி காலம் முழுக்க வருத்தப்பட்டுட்டு இருக்காம அதை நம்ம எப்படி திருத்திக்கலாங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் நம்மளை மேம்படுத்தும். This is Unsigned signing off.